வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் வஜிர அபேவர்தன. உயர்தர பரீட்சையில் ஒன்பதாயிரம் மாணவர்கள் மூன்று பாடங்களிலும் ஏ சித்தி. இந்தியாவை தாக்குவதற்கான அணு ஆயுதங்கள் தயார் பாகிஸ்தான். தேசபந்து விசாரணை குழுவில் மேலும் நான்கு போலீஸ் அதிகாரிகள் சேர்ப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை அவரது பதவியில் இருந்து நீக்குவதற்காக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவிற்கு உதவி குற்ற புலனாய்வு துறையைச் சேர்ந்த உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் உட்பட நான்கு பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழு விசாரணைக்கு உதவுவதற்காக ஒரு போலீஸ் புலனாய்வு குழுவை நியமிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் சமீபத்தில் அறிவித்தது. சம்பந்தப்பட்ட குழு இருபத்தி ஐந்தாம் தேதி பாராளுமன்றத்தில் இரண்டாவது முறையாக கூடிய போது இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணை குழுவிற்கு உதவி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சார்பாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீம பீரிஸ் மற்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜித பெரேரா ஆகியோரை நியமிப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. நவம்பர் டிசம்பர் மாதங்களுக்குள் இலங்கையின் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். தனக்கு தெரிந்த பொருளாதாரத்தின்படி இது நிச்சயமாக நடக்கும் என்று அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஆனால் மக்கள் அதை பற்றி பயப்பட தேவையில்லை என்று அவர் கூறியதாவது, இலங்கை வீழ்ச்சியடையும் போது நாங்கள் அதை பார்த்துக் கொள்வோம் என்று கூறினார். நாடு வீழ்ச்சியடையும் போதுதான் அந்த இடத்தை பிடித்தாலும் இல்லாவிட்டாலும் அதை காப்பாற்ற முன் வருவேன் என்று வஜிர அபேவர்தன கூறினார். காலி தலப்பிட்டி பிரிவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு காபோத உயர்தர பரீட்சையில் ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் மூன்று பாடங்களிலும் ஏ சித்தியை பெற்றதாக பரீட்சை ஆணையாளர் ஜெனரல் அமித் ஜெயசுந்தர இன்று தெரிவித்துள்ளார். மூன்று பாடங்களிலும் ஏ சித்திகளை பெற்ற மாணவர்களின் சதவீதம் மூன்று தசம் நான்கு ஐந்து சதவீதம் என்றும் பரீட்சைகள் ஆணையர் நாயகம் தெரிவித்தார். கொழும்பில் சிறப்பு ஊடக சந்திப்பை நடத்தி உரையாற்றும் போதே அமித் ஜெயசுந்தர இவ்வாறு தெரிவித்துள்ளார். பெறுபேறுகளின்படி பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்திகளின் அறுபத்தி நான்கு தசம் ஏழு மூன்று சதவீத மாணவர்கள் பல்கலைக்கழக நுழைவிற்கான அடிப்படை தகுதிகளை பூர்த்தி செய்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை கடந்த ஜனவரி மாதம் நாட்டின் மின்சார கட்டணத்தை திருத்த நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் அந்த திருத்தத்துடன் மின்சார உற்பத்தி செய்வதற்கான செலவு புதிய கட்டணத்தால் ஈடுகட்டப்படாது என்று சர்வதேச நாணய நிதியம் மதிப்பிட்டுள்ளதாக இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் சார்பில் சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி பீட்டர் பிருவர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தை பார்க்கும் பொழுது புதிய கட்டணத்தின் கீழ் இலங்கை மின்சார சபை எதிர்கொள்ளும் இழப்புகளை தடுக்க முடியாது என்பது தெளிவாகின்றது என்று அவர் கூறியுள்ளார். இலங்கை மின்சார சபை அரசாங்கத்திற்கு எவ்வளவு சுமையாக இருக்கும் என்பது அனைவருக்கும் அனுபவம் உள்ளதால் வரவிருக்கும் மின்சார கட்டண திருத்தத்தில் செலவு ஈடுகட்டும் மின்சார விலையை மீண்டும் நிர்ணயிப்பது அவசியம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இழப்புகளை ஏற்படுத்தாத வகையில் விலைகளை நிர்ணயிப்பதற்கான தானியங்கி வழிமுறைகள் ஏற்கனவே உள்ளதாகவும் அவை செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். பல்கலைக்கழக நுழைவிற்கான அடிப்படை தகுதிகளை பூர்த்தி செய்யும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறுபத்தி நான்கு தசம் முப்பத்தி மூன்று சதவீதத்தை எட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு இரண்டு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஒரு பரீட்சார்த்திகள் தோற்றியதாகவும் அவர்களின் ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி எட்டு மாணவர்கள் பல்கலைக்கழக நுழைவிற்கான அடிப்படை தகுதிகளை பூர்த்தி செய்ததாகவும் அவர் கூறினார். மேலும் தேர்வில் இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி நான்கு பாடசாலை பரீட்சார்த்திகளும் ஐம்பத்தோராயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு தனியார் பரீட்சார்த்திகளும் பங்கேற்றதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது உலகச் செய்தி. இந்தியாவை தாக்குவதற்கான அணு ஆயுதங்கள் தயார் நிலை உள்ளதாக பாகிஸ்தான் அமைச்சர் ஹனீப் அப்பாசி தெரிவித்துள்ளார். சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தினால் போருக்கு தயாராக வேண்டும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எம்மிடமுள்ள இராணுவ ஆயுதங்களும் ஏவுகணைகளும் பார்வைக்கு வைப்பதற்கு அல்ல. நாட்டின் எந்த பகுதிகளில் நாம் அணு ஆயுதங்கள் மறைத்து வைத்துள்ளோம் என்று யாருக்கும் தெரியாது. எம்மிடமுள்ள அணு ஆயுதம் தாங்கிய ஏவுகணைகள் அனைத்தும் இந்தியாவை நோக்கி மட்டுமே உள்ளன. இந்தியாவை தாக்க நூற்றி முப்பது அணு ஆயுதங்கள் தயார் நிலையில் உள்ளன என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பனிரண்டு பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்ற பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் பொறுப்பேற்றுள்ளனர். இந்நிலையில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டதுடன் விரைவில் பாகிஸ்தானுக்கு பதிலடி தாக்குதல் கொடுப்பதற்கு மத்திய அரசு தயாராகி வருகின்றது என்று அறிவித்திருந்தது. பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் நிறுத்த வைக்கப்பட்டுள்ளதாக அவர் பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தியது. இந்த தீர்மானத்திற்கு பாகிஸ்தான் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பதினெட்டாவது I P L cricket போட்டி இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடந்து வருகின்றது. இதில் பங்கேற்றுள்ள பத்து அணிகள் இரு பிரிவாக பிரிக்கப்பட்டு மோதுகின்றன. ஐந்து அணிகளுடன் தலா இரண்டு முறை, மீதமுள்ள நான்கு அணிகளுடன் ஒரு முறை என ஒவ்வொரு அணியும் மொத்தம் பதினான்கு லீக் விளையாட வேண்டும். லீக் சுற்று முடிவில் முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும். இந்த போட்டித் தொடரில் இன்று இரண்டு போட்டிகள் அரங்கேறுகின்றன. இதில் மாலை மூன்று முப்பது மணிக்கு மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெறும் நாற்பத்தி ஐந்தாவது லீக் போட்டியில் Mumbai Indians Lucknow Super Giants அணி எதிர்கொள்ளுகின்றது. ஐந்து முறை சாம்பியனான மும்பை அணி ஒன்பது போட்டிகளில் ஆடி ஐந்து வெற்றி நான்கு தோல்வி கண்டுள்ளது. இந்த அணி தனது கடைசி நான்கு போட்டிகளில் தொடர்ச்சியாக வாகை சூடி சரியான சமயத்தில் சிறந்த நிலைக்கு திரும்பியிருக்கின்றது. மும்பை அணியில் துடுப்பாட்டத்தில் சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ரோஹித் சர்மா, ரயான் ரிக்லிண்டோ, பந்து வீச்சில் தலைவர் ஹர்திக் பாண்டியா, ட்ரெண்ட் பவுல், தீபக் சாகர், யஸ்பிரீத் பும்ரா நன்றாக செயல்பட்டு வருகின்றார்கள். லக்னோ அணியின் ஒன்பது போட்டிகளில் விளையாடி ஐந்து வெற்றி நான்கு தோல்வியை அடைந்துள்ளது. அந்த அணி துடுப்பாட்டத்தில் வெளிநாட்டு நட்சத்திரங்களான நிக்கோலஸ் பூரன், மிஷல் மார்க் ஆகியோரை அதிகம் நம்பியிருக்கின்றது. ஆயுஷ் பதோனியும் ஓரளவு பங்களிப்பை அளிக்கின்றார். நூற்றி ஆறு ஓட்டங்கள் மட்டுமே எடுத்துள்ள தலைவர் ரிஷப் பண்ட் தொடர்ந்து ஏமாற்றத்தை அளித்து வருகின்றார். பந்து வீச்சில் ஷர்துல் தாக்கூர், திக்வேஷ் ரதி, ஆவேஷ் கான், ரவி பிஷ்னோய் நம்பிக்கை அளிக்கின்றனர். லக்னோவிற்கு எதிரான முந்தைய போட்டிகளில் பனிரண்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தோல்வி கண்ட மும்பை அணி அதற்கு பதிலடி கொடுப்பதுடன் தங்களது உத்வேகத்தை தொடர தீவிரம் காட்டும். அதே நேரத்தில் தங்களது ஆதிக்கத்தை நீடிக்க லக்னோ முயற்சிக்கும். எனவே இந்த போட்டியில் விறுவிறுப்பு குறைய இருக்காது. இவ்விரு அணிகளுக்கும் இதுவரை ஏழு முறை நேருக்கு நேர் மோதி இருக்கின்றன. இதில் லக்னோ அணி ஆறிற்கு ஒன்று என்ற கணக்கில் ஆதிக்கம் செலுத்துகின்றது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.